Jailer part டூவில் வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை சார். ஸோ அது நெல்சன் சார்ட்ட தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க அங்கே கேரளாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் அந்த கடைசி சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்கள் பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போகும் சார் அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, என்னோட ஃபர்ஸ்ட் மூணு படமுமே A Rated சார். எனக்கு என்னன்னா வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்டென்ஸ்டோ தெரில, பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் தான். தரமணி வந்து ஒரு இன்டென்ஸ்டான லவ் ஸ்டோரி, அதுக்கப்புறம் பண்ணது ராக்கி வந்து ஒரு இன்டென்ஸ்டான அகைன் it's an action, அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 பேய் படம், ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு என்னன்னா வந்த கதையில எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்றேன். அது அதை பிரேக் பண்றதுக்கு தான் பொண்ணொன்று கண்டேன்னு ஒரு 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 ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். அதை நீங்க பாருங்க. கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும், அதுதான் முக்கியமா இருக்கு சார், வேற ஒன்றும் இல்லை. Thank you sir, thank you.
Super sir, ரஜினிகாந்தோட நடிச்சீங்க இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஆமாம் சார்.
இப்போ நடிக்கிற படத்துல உள்ள உங்க கேரக்டர் என்னன்னு சொல்லுங்க.
ரஜினி சார் வந்து இட்ஸ் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும்போது அவர் வீட்டுக்கு தான் போனேன். சார் சார் கிட்ட தான் பேசினேன். சார் இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன். சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. பட் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்தில் சேர்ந்து நடிப்போம்னு அப்போ தெரியாது சார். ஆக்சுவலாக செட்டில் எல்லாம் சேர்ந்த போதும் தான் சார் அதை மென்ஷன் பண்ணார். நான் கூட நினச்சி பார்க்கல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. அப்போ நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சார் ரொம்ப பெருமையாக இருக்குது சார், சந்தோஷமாக இருக்குது சார், உங்களோட சேர்ந்து என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னது தான் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் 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 ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் வசந்த் அப்படின்னாரு. ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அது ஜெயிலரில் அந்த ட்ராவல், அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார் ஆக்சுவலாக.
இப்போ நடிக்கிற படத்தோட கேரக்டர்
இப்போ நடிக்கிற இப்போ பொண்ணொன்று கண்டேன்னு கேட்குறீங்களா?
ஃபியூச்சர் படம் ஒரு படம் இப்போ புக்காயிருக்கீங்களா நீங்க இப்போ?
ஆ நெக்ஸ்ட் வரப்போகிறது வந்து Weapon sir, Weapon and Indira. Weapon is a super human action film. And அதில் நான் ப்ளே பண்ணுற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர், பேர் வந்து அக்னி, அவ்வளோதான் சொல்ல முடியும். And Indira is again a dark thriller. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன்ஃபேக்ட். ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக அந்த நேரத்தில் பேசலாம் சார்.
ஜெயிலர் படம் பார்ட் டூல இருந்து
ஆ
எல்லாருமே ரிலீஸ் பண்ணி கிராமத்துல போயிட்டு ஒரு படம் பண்ணுவாங்க. சும்மா ரெகுலராகவே கிராமத்துல தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு முழுக்க முழுக்க வில்லேஜில் போய் படம் பார்க்குறாங்க, கிராமத்தில் நடிக்கலாம். நிறைய பேர் கோயில் திருவிழா, ரீசெண்டாக ரீசெண்டாக விவசாயிகள்லாம் பார்த்தாங்க.
புரியுது சார், புரியுது.
அந்த மாதிரியான ஒரு படம் பண்ண போறீங்க?
இல்லை சார், வில்லே இவர் சார் கேட்டது தான், வில்லேஜ் சப்ஜெக்ட்ஸ், டவுன் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பாக எனக்கு பண்ணணும்னு ஆசை சார். எல்லா விதமான கதைகள், எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும், டேரக்டர்ஸ் வரணும். நான் எனக்கும் அந்த டேரக்டருக்கும் ஒரு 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 ட்ரஸ்ட் வேணும். ஸோ கண்டிப்பாக அது பண்ணணும்னு ஆசை சார். அந்த இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலாக. அதான் சார் உண்மை. பட் கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை சார்.
ஜெயிலர் படம் பார்ட் டூ குக்கிங்னு வரப்போகுது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஆமாம்
ஜெயிலர் முடிஞ்சப்பறம் ஃபிளாஷ்பேக்ல திருப்பி நீங்களும் ரஜினி சார் நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரலாம்.
சார், இது எல்லாருமே நம்ம பேசிட்டு தான் சார் இருக்கோம் ஜெயிலர் டூ நடக்குதுன்னு. பட் இது வரைக்கும் அஃபிஷியலாக எந்த தகவலும் வரல. நெல்சன் சார் கிட்டேருந்து வரல, சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து வரல. ஸோ ஜெயிலரோட கிளைமேக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூவில் வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை சார். ஸோ அது நெல்சன் சார்கிட்ட தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க அங்கே கேரளாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் அந்த கடைசி சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்கள் பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போகும் சார் அப்படின்னு. அப்போ நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க, அப்போ நம்பல அவரு. அவர் வந்து பார்ட் டூலாம் எதுக்கு எதுக்கு ப்ரோ, அது அதெல்லாம் நடக்க அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்ட் டூ வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நான் அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒருவேளை நான் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம். யா, thank you sir.
இது வரைக்கும் உங்களோட படங்கள் எல்லாமே தியேட்டர்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஜியோல ரிலீஸ். ஸோ உங்களுக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு?
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது ஓடிடி டெபியூ, ஜியோ சினிமாவில் பொன்னொன்று கண்டேன் ரிலீஸ் ஆகுறது. அது தேட்டரில் இது வரைக்கும் நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம் ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு ஒரு வேற கைண்ட் ஆஃப் ஒரு ஆடியன்ஸ்கிட்ட போய் சேருது ஆக்சுவலாக. அண்ட் அந்த படம் it's a family film. So எனக்கு என்ன எனக்கு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, என்னோட ஃபர்ஸ்ட் மூணு படமுமே A Rated. ஸோ அது கிட்டத்தட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குள்ள ரீச் நம்மளால டைரெக்டாக பண்ண முடியல. தரமணி வாஸ் ஏ, அது எதுக்கு ஏ கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ வரைக்கும். ராக்கி வாஸ் வைலண்ட் ஃபிலிம், கண்டிப்பாக அதுக்கு ஏ தான் கொடுத்துருக்கணும். அண்ட் அஸ்வின்ஸ் வந்து ஏ கொடுத்ததுக்கான காரணம் வந்து என்னன்னா, அதில் ஒரு சூசைட் சீக்வன்ஸ் இருக்கு. நான் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு என்ன நானே லைக் தற்கொலை பண்ற மாதிரி ஒரு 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 சீன் இருக்கு. ஸோ அதனால அதுக்கு ஏ கொடுத்தாங்க. அண்ட் பொண்ணு ஒன்று கண்டேன் is is U A and it's a family film. So இது ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, it go it reaches to wider audience, family and kids எல்லாமே. அண்ட் எனக்கு ஆல்ரெடி நிறையா கால்ஸ் வருது. ஏன்னா கிட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, அ- அங்க இருக்க ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்டர்லி பீப்புள், இவங்க எல்லாமே அந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்றது தான், எவ்வளோ இந்த சம்மர்ல எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு இருக்கு, பட் ஒரு ஜாலியான எந்த ஒரு சிந்தனைகள் இல்லாமல் ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு ஒரு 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 ஃபன் ஃபில்டாக ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் கொடுத்ததுக்கு நன்றின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு எனக்கு ஆடியன்ஸ் சைட்லேருந்து வந்த ரிவ்யூஸ் இது. பட் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லை, ஓ சார், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஓகே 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 அதை அதை பற்றி அப்புறம் பேசலாம் சார். ஷூர்.
இல்ல, ஒரு இன்னொரு கொஸ்டின்.
ஆ
உங்களுக்கு ஆர்டிஸ்ட் விஜய் போய் நடிக்கணும்னு கேட்டேன்.
ஆமாம் சார். ஆ
என்னன்னா இப்போ அதர் லாங்குவேஜஸ்ல இருந்து, இப்போ கேரளால இருந்து பார்த்தீங்கன்னா துல்கர் இருந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க தமிழ்ல நல்ல நல்ல படங்கள் பண்ணி நம்ம தமிழ் ஆடியன்ஸே அவங்க வந்து இது பண்றாங்க. அதே மாதிரி கே கன்னடத்துல இருந்து வந்து யாஷ் வராரு, தெலுங்குல இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வராங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதர் லாங்குவேஜ்ல போய் ஒரு படம் பண்ணணும், அப்படி ஒரு படம் பண்ணணும்னா எந்த லாங்குவேஜ் போய் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை?
சார்
ஹாலிவுட் வர உங்களுக்கு ஹாலிவுட் வர ஆப்ஷன்
சார் யா
அந்த குவாலிட்டி அந்த குவாலிட்டி எல்லாமே இருக்கும்.
சார், எனக்கு வந்து லாங்குவேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்றைக்குமே இருந்தது இல்லை சார். நான் என்றைக்குமே நான் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணதே இல்லை. I'm open ஆக்சுவலாக. அது அது தெலுங்குவாக இருக்கட்டும், த மலையாளமாக இருக்கட்டும், எனி ஹிந்தியாக இருக்கட்டும், இல்லை எனக்கு ஆக்சுவலாக நிறைய தடவை எனக்கு யூரோப்பியன் லாங்குவேஜஸ் படங்கள் பண்ணணும்னு கூட ஆசை தான் ஆசை தான் sir. Thank you sir. But அது அந்த- அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்- அஹ், எனக்கு அது அமையணும். அமைஞ்சா டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி துல்கர் பிரதர் மாதிரியோ இல்லை ஃபஹாத் சார் மாதிரியோ எனக்கு வந்து எனக்கு எனக்கு மல்டி லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு ஆசை. தமிழ்ல இருந்து நான் அது I feel I can I can I can contribute something. So hopefully sir, hopefully அது நடக்கும் நம்புறேன் சார்.
வசந்த் ரவி சார், இந்த கெட்டப்பு, இந்த தாடி, இந்த கர்லி ஹேர் கொஞ்சம் ஜாஸ்தியா வச்சிருக்கீங்க. லுக் நல்லா இருக்குது, சார்மிங்கா இருக்குது. இது எந்த படத்துக்காக?
சார் இது சார், இது ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நான் இப்படி தான் சார் இருக்கேன்.
இருக்கீங்க, ஆனா காமெடியில இந்த லுக் இருக்கணும்.
ஓகே, அது ம- அது அது எந்த படத்துக்காக இது வரைக்கும் டிசைட் பண்ணல சார். மேபி பிளான் பண்ணலாம். இப்போ நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அடுத்தது பிளான் பண்ணி.
ஒருவேளை நான் இங்கே.